உங்க காலேஜ்ல உங்களுக்கு முன்னாடி வைக்கப்பட்டிருக்கிற நிறைய காரியங்கள், வேத புத்தகத்துல பாவம் அப்படின்னாலே நமக்கு என்ன இருக்கும்? இன்னைக்கு நிறைய பேர் சர்ச்சுக்கு வர பசங்க பாவம்னா கொஞ்சம் பயப்படுவாங்க. ஆமா தானே? டேய் இது பாவம்டா, இது வேணாடா. ஆனா இன்றைக்கு சத்துரு பாவத்தை அல்ல, சிற்றின்பம் அப்படின்ற ஒரு விஷயத்த பயங்கரமா சபைகளுக்குள்ள புகுத்திட்டு இருக்கான். உங்களுக்கு தெரியுமா what is mean by சிற்றின்பம்? தெரியுமா? கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கும். அப்படி போயிட்டீங்கன்னா, ச்சே எதுக்கு இவ்வளோ நேரம் இதை உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம், எதுக்கு இதை பண்ணோம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அல்லேலூயா. ஸ்டார்டிங்கில் ஒரு வருஷம் நல்லா தான் இருக்கும். Good morning, good afternoon, good evening, hallelujah. சாப்பிட்டியா? ஒரு பொண்ணு என்கிட்ட வந்து சொன்னா, அக்கா என் அப்பா அம்மாக்கு என் மேலே அன்பே இல்லை. ஏன்? என்னை அந்த பையன் தான் அதிகமாக நேசிக்கிறான். ஏன் என்னை விசாரிக்கிறது இல்லை எங்கள் அப்பா அம்மா, அவங்க பாட்டுக்கு வேலை அது இதுன்னு பிஸியாக இருக்காங்க. சரி அந்த பையன் என்னம்மா பண்ணுறான்? டெய்லியும் எனக்கு குட் மார்னிங் அனுப்புவான், நான் சாப்பிட்டியான்னு கேட்பான். நான் உடனே என்ன பண்ணேன்னா, யூத்ஸை விட்டுறது. இப்போல்லாம் யூத்ஸோட அப்பா அம்மாவுக்கு கவுன்சிலிங் என்ன சொல்லிட்டேன், அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு, இங்கே பாருங்கள், தயவு செஞ்சு காலையில் எழுந்த உடனே ஒரு குட் மார்னிங் அனுப்பிடுங்க, சாப்பிட்டியான்னு ஒரு மெசேஜை. What do you think? ஒரு டெக்ஸ்ட் வந்து அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்துதா? சான்ஸே இல்லை. இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட மாயமாலத்துக்குள்ள பிசாசு என்ன பண்ணிட்டு இருக்கான்? அன்புக்கு அர்த்தமே தெரியாத ஒரு வயது. ஆனால் அன்பு பார்த்தா ரொம்ப. இந்த நாளில் கர்த்தர் என்கிட்ட பேசி உங்களுக்கு அனுப்பின ஃபர்ஸ்ட் வேர்டு என்னன்னா செல்ஃப் கண்ட்ரோல். அன்னைக்கு தானியேலுக்குள்ளே இருந்த அந்த செல்ஃப் கண்ட்ரோல் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அங்கே வாசிக்கிறோம், அவன் தன் சொல்லுங்க இருதயத்தில், உங்க வலது கையை, யூத்ஸ் எல்லாருமே உங்க வலது கையை உயர்த்துங்களேன், அப்படியே உங்க இருதயத்தின் மேலே வச்சு சொல்லுங்க, தீர்மானம் பண்ண போறேன் இன்னைக்கு நான். சொல்லுங்க, இன்னைக்கு நான் தீர்மானம் பண்ண போறேன். ஆமென். இந்த தீர்மானத்தை நான் எதுக்கு பண்ணணும்? எனக்கு ஒரு கொஸ்டின் இருந்தது. என்னன்னா, என்னை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எல்லாத்தையும் பண்ணுறாங்க, நான் மட்டும் ஏன் இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், எனக்கு மட்டும் ஏன் அப்படி அப்படின்னு சொன்னால், உங்களை சுற்றி இருக்கிற எல்லா நண்பர்களை பார்க்கிலும் உங்களை கர்த்தர் உயர்த்த சித்தமாக இருக்கிறதுனால தான் உங்ககிட்ட இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறார். ஆமென். ஏன் உங்ககிட்ட இன்னைக்கு பேசுறாரு? ஏன் எனக்கு மட்டும் சொல்றாரு இப்படி இரு, அப்படி இரு, இது பண்ணு, அதை பண்ணு, ஏன் சொல்றாரு? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சுத்தி நின்று ஒரு கேம் ஷோ நடக்குது, ஒரு கிரிக்கெட் நடக்குது அப்படின்னா எத்தனை பேருக்கு தோனி பிடிக்கும்? தோனியா? தூக்குங்க தம்பிகளா, சும்மா தான் தூக்குங்க, காசா பணமா கை தானே, கண்டிப்பாக பிடிக்கும். இன்னைக்கு தோனி அப்படின்னா அவர் வந்து ஒரு பெரிய ஒரு பர்சன். இப்போ நீங்கள் தோனி வீட்டுக்கு போய் அவர் கூட ஒரு நாள் இருந்து பார்த்தீங்கன்னா, சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குறவன் எத்தனை மணிக்கு வேணாலும் தூங்கலாம், எதை வேணாலும் சாப்பிட்லாம், எங்கே வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் நீங்கள் மிஸ்டர் தோனி கிட்ட போய் அவரை பற்றி கேட்டிங்கன்னா, இதைத்தான் சாப்பிட வேண்டும் என்று அவருக்கு ஒரு டயட்டிஷியன் இருக்கார். அல்லேலூயா. இத்தனை மணிக்கு எழணும்னு அவருக்கு ஒரு கோச் இருக்கார். உங்களை மாதிரி எந்த டைம் வேணாலும் தின்னுட்டு தூங்கிட்டு சாப்பிட்டு நெட்ஃப்ளிக்ஸை பார்த்துட்டு இருந்தால் தோனி தோனி ஆயிருக்க முடியாது, உங்களை மாதிரி தான் ஆயிருக்க முடியும்.
இன்னைக்கு ஏன் தோனி அங்க இருக்கிறாரு? ஏன் தோனிக்கு மட்டும் அந்த டயட்டிஷியன்? ஏன் தோனிக்கு மட்டும் அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்? ஏன் தோனி மட்டும் காலையிலேருந்து அத்தனை முறை ஜாகிங் போகணும்? ஏன் அவர் மட்டும் அதை பண்ணணும்? ஏன்னா தோனியை உயர்த்த வேண்டும். ஹல்லேலூயா. ஏன் இன்னைக்கு நான் உங்களோட டிசிஷன் எடுக்க போறேன்? ஏன் இப்படி நான் வாழணும், இப்படி தான் வாழணும், இப்படி தான் வாழணும், ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? எப்படி வேணாலும் நான் வாழுவேன், கர்த்தர் இடத்துல வந்தால் கர்த்தர் எனக்கு இரக்கத்தை கொடுத்துருவார், கொடுத்துருவாரு. சும்மா ஆர்டினரியாக எல்லாரையும் மாதிரி ஒரு வாழ்க்கை தான் நீங்கள் வாழ்வீங்க. ஆனால் ஒரு எக்ஸ்ட்ராடினரி லைஃப் உங்களுக்கு வேணும்னா you have to serve this extraordinary God. Hallelujah. சில தீர்மானங்களை நீங்க இந்த எக்ஸ்ட்ராடினரி காடுக்காக எடுத்து பாருங்க, கர்த்தர் உங்களை எக்ஸ்ட்ராடினரியா வைப்பார். ஆமென். என்னோட லைஃப்ல I have to make a lot of decisions. என் அம்மா எப்படின்னா என்னை வந்து ரொம்ப லிபரலாக வளர்த்தாங்க. என் அம்மா எனக்கு ஃப்ரெண்டு மாதிரி, எல்லாத்தையுமே சொல்வேன். என் பின்னாடி முதல் முதல்ல நான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பையன் பின்னாடி வந்தான். போய் உடனே அம்மா கிட்ட சொல்லிட்டேன். காலேஜ் படிக்கும்போது ஒரு பையன் வந்து ப்ரப்போஸ் பண்ணா உடனே போய் எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டேன். ஹல்லேலூயா. இன்னும் பியூட்டி என்ன, ப்ரப்போஸ் பண்ண பையனுக்கே எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி கொடுத்துட்டேன். இந்தா எங்கள் அம்மா கிட்ட பேசு. அடிப்பாவி, இப்படி யாராவது இருப்பாங்களா? So my mother is a very good friend to me. நான் என்கரேஜ் பண்ணுறேன். இன்னைக்கு நிறைய பெரியவங்க கூட இருக்கீங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பிள்ளைங்கள் உங்ககிட்ட வந்து அவங்க இருதயத்தை திறந்து பேசுகிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல நண்பர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக பல ஆபத்துகளிலிருந்து அவங்களை உங்களால் காப்பாற்ற முடியும். ஆமென். என்னால் ஏன் நான் தப்பிச்சுக்கிட்டேன்னு யோசிச்சு பார்த்தா என் அம்மா என்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. அதாவது என் அம்மா கிட்ட தைரியமாக நான் திறந்து பேசுகிற அளவுக்கு, அதை புரிந்து கொண்டு அது எனக்கு ஆலோசனை சொல்லுகிற அளவுக்கு my mother had this broad mind. Amen. அது பல நேரங்களில் என்னை நிறைய பாவங்கள்லேருந்து என்ன பண்ணுச்சுன்னா சிக்க விடாமல் தப்பிக்கிறதுக்கு உதவியாக இருந்துச்சு. ஸோ நான் உங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறேன், தயவு செஞ்சு பி எ குட் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அவங்களுக்கு அம்மா அப்பாவை விட நல்ல நண்பர்கள் இந்த வயசில் தேவை. நீங்கள் நண்பர்களாக ஆயிட்டீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் பல ஆபத்துகள் இருந்து நீங்கள் அவங்கள ஈஸியாக என்ன பண்ண முடியும், காப்பாற்ற முடியும். ஸோ அப்படி தான் என்னுடைய அம்மாவும் ரொம்ப இது பண்ணுவாங்க, ரொம்ப ஃப்ரீயாக இருப்பாங்க. நானும் என்ன ட்ரெஸ் வேணாலும் போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் ஹேர்ஸ். இன்னும் சொல்லப்போனால் என் மம்மி வந்து ரொம்ப என்ன மாடர்னாக வெஸ்டர்னாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, காலேஜ் படிக்கும் போதெல்லாம் நான் தலை விரிச்சிட்டு தான் சர்ச்சுக்கே போவேன். இங்கிலீஷ் சர்வீஸ். நீங்கள் சென்னைக்கு வந்து பாருங்கள், சென்னையிலலாம் எப்படின்னா தமிழ் சர்வீஸ்னால் சுடிதார் போட்டிருப்பாங்க, இங்கிலீஷ் சர்வீஸ்னால் பேண்ட் போட்டிருப்போம். எங்களை பார்த்தாலே தெரியும் அவங்க இங்கிலீஷ் சர்வீஸ் போகிறவங்க. அது என்னன்னே தெரியல சைக்காலஜி. இங்கிலீஷ் சர்வீஸ்னாலே பேண்ட் போட்டு தலையை விரிச்சிருப்போம். நாங்கள்லாம் இங்கிலீஷ் சர்வீஸ்க்கு போகிறவங்க. சுடிதார் போட்டு கொஞ்சம் என்ன மாதிரி போனிடைல் போட்டிருந்தா அதெல்லாம் தமிழ் சர்வீஸ் போகிறவங்க. உண்மைதாங்க, வந்து பாருங்க. நான் அப்படி தான் ஒரு சர்வீஸ்க்கு போயிட்டு இருந்தேன். ஆனால் அப்படி இருந்த என்னை கர்த்தர் சந்தித்தார். You know, when I got the encounter with the Holy Spirit of God, ஆண்டவர் என்னை முதல்ல சந்திச்சு மோசே மாதிரி முட்செடியில் இல்லைனாலும் என்னை மொட்டை மாடியில் சந்திச்சார். <laughs> ட்ரூ. நானும் உங்களை மாதிரி தான் லேப்டாப் முன்னாடி உட்காந்து மணிக்கணக்காக பார்ப்பேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஊர் சுற்றுவேன், கேங்ஸ்டர். என் வார்டன் என்னை பார்த்து சொல்லுவாங்க, இவ ஒரு என்னது கேங் லீடர். எவனாவது ஒருத்தன் வந்து ஹாஸ்டலில் குதிச்சுட்டான், உடனே எல்லா ஹாஸ்டலையும் கிளப்பி போராடுவோம் நான் தான்.
வந்து சான்சலர் வந்து பேசணும், அப்போ தான் நாங்கள் போவோம்னு சொல்லியெல்லாம் போராட்டம் நடத்தினவ தான் நான். ஆனால் என்னை கர்த்தர் மொட்டை மாடியில் சந்தித்தார் பாருங்க. ஒரு நாள் நான் போய் ஜெபிக்கும்படி கர்த்தர் என்னை ஏவினார். போய் சந்திக்கும் பொழுது கர்த்தர் என் கூட வந்து பேசினார். ரொம்ப அற்புதமாக பேசினார். என்ன பேசினார் தெரியுமா? நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை வல்லமையாக பயன்படுத்த போகிறேன், தயவு செஞ்சு கீழே போய் லேப்டாப்பில் இருக்க எல்லாத்தையும் டெலிட் பண்ணு. அதான் என்கிட்ட ஆண்டவர் பேசினது. இது வரைக்கும் என்ன தெரியுமா பேசுவார்? எப்போ பார்த்தாலும் என்கிட்ட என்ன பேசுவார்னா, அதை செய்யாத இதை செய்ய. நான் சொல்லுவேன், எப்போ பார்த்தாலும் இதே தான் சொல்லுவீங்களா? ஒரு பிளெஸ்ஸிங்காக என்கிட்ட ஆண்டவர் பிளெஸ்ஸிங்கான நிறைய வார்த்தைகள் சொன்னதில்லை, ஆனால் அதை நான் அனுபவிக்கிறேன். ஹல்லேலூயா. என்கிட்ட வந்து எப்போ பார்த்தாலும் இப்படி இரு அப்படி இருன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். இதில் ரொம்ப பியூட்டி என்ன தெரியுமா? என் அம்மா. எங்கள் அம்மா எப்படின்னா, என் தங்கச்சி எதை வேணாலும் பண்ணிக்கிட்டா ஓகே சொல்லுவாங்க. ஆனால் அதையே நான் பண்ணால் எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க, நீ பண்ணக்கூடாது. எனக்கு ரொம்ப கோபமாக வரும், ஏன் இப்படி பண்ணுறாங்க, ஏன் என்னை மட்டும் இப்படி பண்ணுறாங்கன்னு நான் யோசித்து கொஞ்சம் அம்மா மேலே கொஞ்சம் கசப்பு கூட இருந்தது. ஆனால் இப்போ யோசிச்சு பார்க்குறேன், என்னை கர்த்தர் அவருடைய ஊழியத்துக்கென்று நியமித்ததுனாலேயே சில காரியங்களை எங்கள் அம்மா எனக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஆமென். அப்படி என்னுடைய தாய் ரொம்ப லிபரலாக இருந்த ஒரு நாட்கள் தான். ஆனால் என்னை கர்த்தர் சந்தித்ததற்கு பிற்பாடு நான் எனக்கு ஒரு வட்டம் போட்டுக்கிட்டேன். ஹல்லேலூயா, ஆமென். நான் எப்பவுமே யூத் மீட்டிங்கில் ஒரு எக்ஸசைஸ் கொடுப்பேன். இன்றைக்கி நீங்களும் போய் அந்த எக்ஸசைஸை பண்ண போகிறீங்க. என்னென்னா, வீட்டில் போய் ஒரு டைரி எடுத்து ஒரு வட்டத்தை போட போகிறீங்க. எத்தனை பேர் எஸ் சொல்கிறீங்க? சிம்பிள் தானே? ஒரு ரவுண்ட் புட் அ ரவுண்ட். அதுக்குள்ளே என்ன எழுத போகிறீங்கன்னா, நான் இதை பார்க்க மாட்டேன், நான் இப்படி பேச மாட்டேன், இதை நான் செய்ய மாட்டேன், இப்படி தான் நான் செய்வேன், அதெல்லாம் நீங்கள் எழுத போகிறீங்க. ஹல்லேலூயா. யாரோ ஒருத்தர் உங்களுக்கு சொல்ல வேண்டாம், உங்களுக்குள் இருக்கிற அபிஷேகமே உங்களுக்கு சகலத்தையும் போதிக்கும். ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு அந்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு தான் நீங்கள் கடந்து போக போறீங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? நான் நம்புறேன். அப்படிதான் நாங்கள் வந்திருக்கோம். கர்த்தர் எங்கள் ரெண்டு பேரும் அப்படிதான் வாக்கு பண்ணி அனுப்பியிருக்கிறார். நிறைய பேர் இன்னைக்கு கர்த்தர் நிரப்ப போகிறார். ஆமென். இது வரைக்கும் நீங்கள் பெற்றிருந்த அனாயிட்டிங்ல ஒரு பெரிய ரிவைவலை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். உங்களுக்கு தெரியுமா எந்த மாதிரி ஒரு காலத்தில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு? இது என்ன காலம்? இது என்ன காலம்? என்ன காலங்க? ஒருத்தர் யாராவது ஒருத்தர் சும்மா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்களேன். என்ன காலம்? கிருபையின் காலம். சூப்பர். இன்னொருத்தர் யாராவது ஒருத்தர், என்ன காலம்? என்னங்க? கடைசி காலம், கம்ப்யூட்டர் காலம். ஓகே, இன்னும் கடைசி காலம் இல்லையா? இது வெயில் காலம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். சிம்பிளாக பேசலாம். என்ன சொல்றீங்க? கடைசி காலம்.
இந்த காலத்துல கர்த்தர் யாரை எதிர்பார்க்கிறாரு அப்படின்னா, ஒரு பெரிய பிரச்சனை இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள வந்துருச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆண்டவர் சொன்னாரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் கூட சேரக்கூடாதுன்னு. அவங்க பேரு மோவாபியர். புரிஞ்சுச்சுங்களா? மோவாபியர். இந்த கூட்டத்தோட போய் சேரவே கூடாது அப்படின்னு ஆண்டவர் அவங்க கிட்ட சொல்லியிருந்தார். ஆனா நம்ம ஆட்கள், நம்ம எப்பவுமே அப்படிதான், சேராதனா சேருவோம், சேருனா சேர மாட்டோம். ஆமென். அதே மாதிரி தான் நம்மள மாதிரியே இஸ்ரவேல் ஜனங்களும் நம்மள மாதிரியே தான். அவங்க என்ன பண்ணாங்க, சேராதனா போய் சேர்ந்து சாப்பிட்டு அவங்க திருவிழா வச்சாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, போய் சேர்ந்து சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அது விட்டுட்டு வராமல் வேசித்தனம் வேற பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி பண்ணும் பொழுது கர்த்தருக்கு பயங்கர கோபம். நான் சொன்னதை மீறி எப்படி நீங்கள் இப்படி செய்வீங்க, அதுலேயும் உச்சக்கட்டமாக அவர்களோடு கூட வேசித்தனம் பண்ணுகிற அளவுக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்னு ஆண்டு கோவம் வந்து ஒருத்தர் ஒருத்தரா ஒருத்தர் ஒருத்தரையா போட்டு தள்ளிட்டே வராரு. எப்படி இருக்கோ யோசிச்சு பாருங்க. திடீர்னு நம்ம கூட இருந்த அக்கா அண்ணா எல்லாம் அப்படியே ஒருத்தரா மறிக்கிறாங்க. இதை கேட்டு இதை பார்த்த நம்முடைய தலைவர்கள் யார் அப்படின்னு சொன்னா, அப்புறம் இருந்த தலைவர்கள் மோசேயும் ஆரோனும். ஆரோனும் மோசேயும் தலை கீழே விழுந்து அழுகுறாங்க, ஓ ஓ ஓ ஓன்னு. ஏன் அழுற அப்படின்னா, எல்லாரும் சாகுறாங்க, அழுகுறாங்க அழுகுறாங்க அழுகுறாங்க. இன்னைக்கும் அப்படிதான் மூத்த ஊழியர்கள் உட்கார்ந்து, ஆண்டவரே எங்கள் தேசத்தை எழுப்பும் எழுப்பும், ஒரு எழுப்புதலை தாரும் தாரும், என் தேசம் அழுகிறதேன்னு அழுதுட்டு இருக்காங்க. ஆமாவா இல்லையா? பார்த்துருக்கீங்களா? அவங்களாம் பார்க்கும்போது எதுக்கு தான் இந்த ஆள் இப்படி அழுறாரோ. நான் என்னுடைய ஒரு குட்டி பையன் ரெண்டாவது படிப்பான்னு நினைக்கிறேன், இப்படிதான் என்ன மாதிரி ஒரு அங்கிள் பேசிக்கிட்டு இருந்தார் மைக்கில். திடீர்னு அவன் வந்து இல்லை, யாருண்ணா இவர் பெரிய பூமர் மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு. எனக்கு பூமர்னா, எனக்கு தெரிஞ்ச பூமர் நாங்கள் சாப்பிடுவோம், 90s kids boomer சாப்பிடுவோம். என்னண்ணா இவர் பூமர் மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு. பூமர்னா என்னடா அப்படின்னு கேட்டா அவன் சொல்கிறான், இந்த பழைய காலத்தாலெல்லாம் நாங்கள் பூமர்னு சொல்லுவோம். இந்த வளவலான்னு பழைய காலத்து ஆளுங்க பேசுனா என்னவா? சில பேரை பார்க்கும்போது, சில ஊழியக்காரர்கள் அழுகிறத பார்க்கும்போது, ஆண்டவரை எழுப்பும் என்று சொல்லும்போது நமக்கு கூட என்ன தோணும்? அப்படிதான் தோணும். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் யாரை எதிர்பார்க்கிறார் தெரியுமா? மோசேயும் ஆரோனும் அழுது கொண்டிருக்கும் பொழுது ஒரு வாலிபனாகிய பினேகாஸ் ஒரு டிசிஷன் எடுக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன், this is the right time and the right day for you to take some standard and proper decisions. Amen. அப்போ ஒரு முடிவு எடுக்கிறார். இப்படியே போயிட்டு இருந்தா எல்லாரும் செத்துடுவாங்க, ஒருத்தரும் நம்மளை சுற்றி இருக்க மாட்டாங்க அப்படின்னு தன்னுடைய கைகள் அவன் ஈட்டியை எடுத்து செயல்பட்ட பொழுதுதான் கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேலை விட்டு மாறினது. அல்லேலூயா. இன்னைக்கு பெரிய பெரிய மூத்த ஊழியர்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சு, ஷைனான பல ஊழியர்களுக்கு வயசாயிடுச்சு, பல இடங்களுக்கு அவங்களால டிராவல் பண்ண முடியல. ஆனா அழுகுறாங்க, ஆண்டவரே எழுப்புதல் வேண்டும் வேண்டும் என்று சொல்லி. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை தான் நம்பி இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க ஒரு ஈட்டியை பிடிச்சி எழுந்துட்டீங்கன்னா நீங்க சில தரமான முடிவுகளை உங்கள் வாழ்க்கையில எடுத்துட்டீங்கன்னா, அழிக்க வேண்டியவைகள் நீங்க அழிச்சிட்டீங்கன்னா, கர்த்தருடைய கோபம் நம்முடைய தேசத்தை விட்டு மாறிடும். ஆமென். அநேகர் இயேசுவை தெரிந்து கொள்வாங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? அவங்க செயல்பட முடியாம அழுதுகிட்டு இருக்கிறாங்க. எத்தனை பேர் சொல்லுங்க, அப்பா என்ன நான் இருக்கிறேன்ப்பா, பினேகாசை போல சொல்லுங்கப்பா, நான் செஞ்சு முடிக்கிறேன். யாரை தூக்கணும் சொல்லுங்க, யார் கதையை முடிக்கணும் சொல்லுங்க, நான் இங்க இருக்கிறேன் சொல்லுங்களேன். கை உயர்த்தி சொல்லுங்க. எத்தனை பேர்?